முடியும். என் சமூகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று சொல்லி என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று என்று தாவீது சொல்லுகிறார். தேவ சமூகத்தை நம்ம தேடணும், அவரையே தேடணும், அவருடைய பிரசன்னத்தை தேடணும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். உண்ண உணவு, உடுக்க உடை, தாகத்துக்கு தண்ணீர், நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவரை தேடணும். அதிகாலையிலே தேடணும். அவருடைய ராஜ்யத்தை, பரலோக ராஜ்யத்தை தேடணும். உலகத்தை தேடக்கூடாது, பணத்தை தேடக்கூடாது, பணத்தின் பின்னாடி ஓடக்கூடாது, பேர் புகழை தேடி ஓடக்கூடாது, பட்டம் பதவியை தேடி ஓடக்கூடாது. அவருடைய சமூகத்தை தேடி, அவருடைய பிரசன்னத்தை தேடி நாம் அமர்ந்திருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனோடு கூட உறவாடுகிற ஒரு உன்னதமான ஒரு அனுபவம்.